ஆமா, குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கும் போது அவங்க சேஃபா இருக்க எந்த ஸ்லோகம் சொல்லணும்?
சூப்பர் கொஸ்டின்டா. இந்த மொட்டை அடிக்கிறதுங்கிறது வந்து ரெண்டு தர ரெண்டு பேருக்கும் சொல்லலாம். அதாவது சின்ன குழந்தைகளுக்கும் சரி, பெரிய குழந்தைகளுக்கும் சரி. அதாவது இப்ப நம்ம சொல்ல போற ஒரு ஸ்லோகம் வந்து சௌந்தர்யலஹரில இருந்து அம்பாளோட கேசவர்ணனை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்லோகத்தை சொல்லும் போது சின்ன குழந்தைக்கு மொட்டை அடிச்சாலும் சரி, பெரியவாளுக்கா இருந்தாலும் சரி, அந்த அந்த போது சொல்லும் பொழுது அந்த திருப்பி அந்த கேசம் வந்து நல்லபடியா வளர்றதுக்கு இது நல்லாவே இந்த ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? இப்ப ஸ்லோகத்துக்கு போலாமா?
ஆ.
ரைட். துனோது துவாந்தம் நக்
துனோது துவாந்தம் நக் துலித
துலித தலிதேந்தீவர
தலை தேந்தி வர வனம் கன
வனம் கன ஸ்னிக்தஸ்லக்ஷ்ணம் சிகுர நிகுரும்பம் தவ சிவே யதீயம் சௌரப்யம் சகஜம் உபலப்தும் சுமனசோ வசந்த்யஸ்மின் மன்யே வலமதன வாட்டி விடபினாம்.